தங்கப்பிள்ளையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து ஒரு நல்ல குறி வந்திருக்கிறது. என் பிள்ளை, இன்று உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கிறது என்றால் நீ எத்தனை புண்ணியங்கள் செய்திருக்கிறாய் என்பதையும் ஒரு நிமிடம் நீ உணர்ந்து கொள். என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் எதுவும் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நடப்பது கிடையாதல்லவா? நீ 1000 தெய்வங்களை வணங்கினாலும் சரி, உன்னுடைய குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் உன்னால் உரிய வாழ்க்கையை வாழ முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள முடியும். அதே போலதான் இந்த நல்ல நாளில் உன் வாழ்க்கையில் உன் குலதெய்வம் உன் இல்லத்தில் வந்து அமர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். என் தங்க பிள்ளையே, நீ அறியாமல் செய்த ஒரு தவறினால் உன் குலதெய்வம் உன் இல்லத்திற்கு வர வேண்டும், வர முடியாமல் போய்விட்டது. அதையெல்லாம் நீ திருத்திக் கொண்டு ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்வாயானால் உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்தில் வந்து அமர்வதோடு மட்டுமல்லாமல் அவருடைய அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அதன் பிறகு நீ செய்கின்ற காரியங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதையும் நீ மறந்துவிடக் கூடாது. தெய்வம் உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இதை நீ செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, சமீப காலமாக உனக்கான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது என்று நீ என்னிடத்தில் வேண்டுதல் வைத்தாயல்லவா? அதற்கு காரணம் உன் குலதெய்வத்தின் அன்பும் அருளும் அவர்களின் பார்வையில் உனக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. அவர்களை மீண்டும் உன் இல்லத்தில் அமர செய்ய வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய். உனக்கு பாதுகாவலாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பரிகாரத்தையும் இந்த நல்ல நாளில் நீ உடனே செய்துவிட வேண்டும். அதற்கான வாய்ப்புகளை உனக்கு உடனே கருப்பன் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வீட்டில் வரும்போது உனக்கு தேவையான விஷயங்களையும் உடனடியாக நடக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. குலதெய்வத்தினுடைய அன்பும் அருளும் உனக்கு நிரந்தரமாக வேண்டும் என்று நீ கோரிக்கை வைப்பது நியாயம்தான். அவர்கள் அங்கே நிரந்தரமாக குடியிருக்க வைக்க முடியாவிட்டாலும் அவர்கள் எப்போதெல்லாம் உன் இல்லத்தில் வருகிறார்களோ அந்த நாளில் உன்னுடைய வேண்டுதலை அவர்களிடம் சொல்லி நிறைவேற்றி தாருங்கள் என்று கோரிக்கையாக வைத்தாயானால் அதுவெல்லாம் உனக்கு நிச்சயமாக நடக்க முடியும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் நீ என்ன செய்ய வேண்டும் என்று உன் அப்ப நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். அதை நீ கவனித்து இன்றைய நாளில் நீ சொல்லிவிட வேண்டும் அல்லவா? அதன் பிறகு என் பிள்ளை, நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வம் உனக்கு எல்லா அருளையும் அன்பையும் உன்னுடைய வாழ்க்கையில் ஆசைகளையும் உன்னுடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கப்படும்.
வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களையும் நிச்சயமாக என்னவென்பதையும் கொடுத்துவிடும். ஒரு எலுமிச்சை பழம் 3 ரூபாய் நாணயத்தையும் உன்னிடத்தில் இருந்தால் போதும். ஒரு அடி அகலமும் ஒரு அடி நீளமும் கொண்ட மஞ்சள் நிற துணி ஒன்றினை எடுத்துக்கொள். மஞ்சள் நிற துணி உன்னிடத்தில் இல்லை என்றால் வெள்ளை நிற துணியை எடுத்து அதை மஞ்சள் நீரில் நன்கு துவட்டி எடுத்துக்கொள். அந்த நீரை நன்றாக சுத்தம் செய்து அந்த துணியை நன்றாக சுத்தம் செய்து அதில் 3இல் 1 ரூபாய் நாணயங்களை முக்கோண வடிவில் இருக்குமாறு வைக்க வேண்டும். என் பிள்ளையே, அப்பன் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். 3 நாணயத்தையும் ஒன்றுக்கொன்று எதிர் திசையில் இருக்குமாறு வைக்க வேண்டும். வைத்துவிட்டு அதற்கு மேல் எந்தவித கரும்புள்ளிகளும் இல்லாமல் சுத்தமான ஒரு எலுமிச்சை பழத்தையும் ஒன்றை நன்றாக வைத்து அந்த துணியை பச்சை நிற நூலால் நீ கட்ட வேண்டும். இவ்வாறு நீ செய்யும் போது ஓம் என்ற வார்த்தையோடு உன்னுடைய குலதெய்வத்தின் பெயரையும் நீ சேர்த்து சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தின் பெயர் உனக்கு தெரியவில்லை என்றால் கூட உன் குலதெய்வமே நமக என்று நீ கூற வேண்டும். அப்படி நீ கூறி இந்த மூட்டையை நீ கட்டிவிட வேண்டும். நீ எப்படியாவது கட்டிய இந்த மூட்டையை வீட்டின் நிலைவாசலில் நீ மாட்டிவிட வேண்டும். என் தங்க பிள்ளையே, நிலைவாசல் என்பது தான் ஏற்கனவே உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? குடும்பம் குலதெய்வம் வந்து வாசம் செய்கின்ற இடம். உன்னுடைய வீட்டு நிலைவாசல் என்பது எப்போதும் மறந்துவிடக் கூடாது. இன்று இதனை நீ சரியாக செய்து விட்டாயானால் உன்னுடைய குலதெய்வத்தின் அருள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ வாழ்க்கையில் எதை சாதித்து காட்டிவிடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள் அதிகமாக வந்து சேரும் என்பதையும் நீ மறந்து விடாதே. இந்த நம்பிக்கையோடு நீ குலதெய்வத்தின் மனதையும் குளிர வைக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய குலதெய்வத்தினை மனதார வணங்கி அவர்களிடமிருந்து ஆசிகளை பெற்றுக் கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் அதில் 1000 நன்மைகள் இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் எதையும் காரணமில்லாமல் உன்னிடத்தில் சொல்வது கிடையாது. தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தை நான் வீணடிப்பதும் கிடையாது. உனக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் கிடைக்க வேண்டுமோ, எதையெல்லாம் செய்தால் உனக்கு பலன்கள் அதிகமாக இருக்குமோ அதை மட்டும்தான் இதை செய்கின்றேன். உன்னிடத்தில் நான் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் வரும்போது இதற்கு மேலும் நீ துவண்டு போயிருக்க வேண்டிய அவசியமில்லை. என் பிள்ளை, உன்னுடைய குலதெய்வத்தின் அருள் உனக்கு எப்போது தேவைப்படுகிறது என்று தெரியுமா? அவர்களின் அன்பையும் அருளையும் நீ நிரந்தரமாக பெற்றிருக்க வேண்டும் என்றால் நீ இதை செய்து பார். நிச்சயமாக உனக்கான பலன்கள் உடனடியாக கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, நான் இதனை உனக்கு சுறுசுறுப்பாக சொல்லிவிடுகின்றேன். மஞ்சள் நிற துணி எடுத்துக்கொள். அதில் 3 1 ரூபாய் நாணயத்தை ஒன்றுக்கொன்று எதிராக வைத்து இருக்கும்படி முக்கோண வடிவில் வைத்துக்கொண்டு அதன் முன் நல்லதொரு எலுமிச்சை பழத்தை வைத்து அதனை கட்டி விட வேண்டும். அந்த கட்டிய மூட்டையினை உன்னுடைய நிலைவாசலில் நீ கட்டி தொங்க விட வேண்டும். என் தங்க பிள்ளையே, அதை உட்புறமாக கட்டிவிட்டு வெளிப்புறமாக தெரியும்படி காட்ட வேண்டும். முன்பு இதுபோல ஒன்றை நீ வைத்திருந்தாயானால் அதை அப்புறப்படுத்தி விட்டு புதிதாக ஒன்றை நீ வைத்து கட்ட வேண்டும். இதை நீ கட்டும் போது உன்னுடைய குலதெய்வத்தின் மனதார வேண்டிக்கொள். ஓம் குலதெய்வமே நமக என்று அவர்களின் நாமத்தை சொல்லி வணங்க வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அதோடு மட்டுமல்லாமல் தினம்தோறும் உன் வீட்டில் பூஜைகள் நீ செய்யும் போது அதற்கு நீ தூபத்தையும் சாம்பிராணி புகையும் காட்ட வேண்டும். என் தங்க பிள்ளையே, ஒரு விஷயத்தை நீ எப்போதும் மறந்துவிடக் கூடாது. நீ எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் சரி, எத்தனை பேரை நீ கையெடுத்து கும்பிட்டு உன் வேண்டுதலை வைத்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உன்னுடைய குலதெய்வத்தின் அருள் இருந்தால் நிச்சயமாக மட்டும் மற்றவர்கள் உனக்கு உதவி செய்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் உனக்கென்று ஒன்றை செய்ய நினைக்கும் போது உன்னுடைய குலதெய்வம் அதை தடுத்து நிறுத்திவிட்டால் நிச்சயமாக அதை என்னால் ஒருபோதும் அவர்களை மீறி செய்ய முடியாது. அதனால் நான் உனக்கென்று தர நினைப்பதை கூட அவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக அமைதியோடு தான் உனக்கு கொடுக்க முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் செல்ல குழந்தையே, என்னாலும் உன்னுடைய குலதெய்வத்திற்கு நீ முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். நீ அதனை புரிந்து கொண்டு இனி நடக்கின்ற எல்லா வேலைகளையும் உன் குலதெய்வத்தின் அன்பையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் நீ பெற்று உன்னுடைய வாழ்க்கையை நீ முன்னேற வேண்டும். உன்னுடைய உண்மையான குணம், நல்ல பண்புகளும் நேர்மைகளும் பக்திகளையும் உன்னை என்றுமே உச்சத்தில் கொண்டு போய் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. வருடத்திற்கு ஒரு முறையாவது உன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று அவர்களை வணங்கி உனக்கான மன நிம்மதியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் உன் குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் போது அங்கே நீ ஏதேனும் அவர்களுக்கு படைக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை கடைகளில் இருந்து வாங்கி வந்து உன் வீட்டில் வைத்துவிட்டு உன் வீட்டிலிருந்து தான் அதை எடுத்து செல்ல வேண்டும். நேரடியாக கடையிலிருந்து சென்று அங்கிருந்து கோவிலுக்கு வாங்கி செல்வதை நீ தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய குலதெய்வத்திற்கு நீ கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் உன்னுடைய இல்லத்தில் இருந்தே கொடுக்கும் போது அதற்கான நேர்மறை ஆற்றல்களையும் நேர்மறையான சக்திகளும் அதிகம் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இதுவெல்லாம் உனக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் இதை உன்னிடத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும் என்றுதான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி இந்த நாளில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த நாளில் நீ எப்போதும் மன மகிழ்ச்சியோடு தான் இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் கலங்காமல் உன்னுடைய காரியங்களை எல்லாம் செய்திருக்க வேண்டும்.
ஒருபோதும் உன்னுடைய நம்பிக்கை மட்டும் நீ குறையாமல் விட்டு விடாதே. உன்னுடைய நல்ல மனத்திற்கு எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ உன் வாழ்க்கையில் அடைய நினைத்த அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. இந்த அப்பன் சொல்வது எல்லாம் உடனே நடக்கவில்லை என்றாலும் அது மிக விரைவாகவே உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது.
செல்ல குழந்தையே, உன் குலதெய்வத்திடமிருந்து நல்ல குறி வந்திருக்கிறது என்றவுடன் என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடைந்தாள் அல்லவா? அதே போல் உன் கருப்பண்ண சாமி உனக்கு
நிச்சயமாக எல்லா நன்மைகளையும் செய்து இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களும் ஆசிகளும் என்றென்றும் உனக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். உனக்கான அறிகுறிகள் இப்போதே கிடைத்திருக்க வேண்டும் என்று இந்த கருப்பனின் ஆசைகள் எல்லாம் உண்டு. என் செல்ல குழந்தையே.